பூஜைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இவங்க எவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அதனால அம்மாவுடைய உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றணும். அம்மா மர்ம பூஜை இன்னும் சற்று நேரம் தான் நடக்கு. மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நம்பிக்கையிலையும் வந்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்காகவும் உங்க பிள்ளைங்களுக்காக வேண்டி அம்மாட்ட வேண்டிக்கிட்டோம். சூழ்நிலையில வந்து இவ்வளோ தூரம் இந்த வெயில்ல பார்க்காம வந்து இவ்வளோ தூரம் நீங்க காத்திருக்கிறதுக்கு கண்டிப்பா உங்களுக்காக வேண்டி அம்மா மனம் இறங்குவாங்க அப்படிங்கிற என்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஒவ்வொரு பூஜையும் நம்ம நின்று பார்ப்போம். அம்மாவுடைய அந்த மர்ம குங்குமமும் தடை இல்லாம நல்லபடியா நடக்கிறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேணும். அதே போல திருப்பணி குழு அப்படின்ட்டு இப்ப சமயமா எல்லா பொதுமக்களுக்கும் ஒரு அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதுல வந்து பலதரப்பட்ட மக்களும் திருப்பணி வந்து சேர்ந்து தாயாருக்கு வந்து சொத்து திருப்பணி பார்க்குறாங்க. அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், நம்ம கோயிலுடைய அலுவலகத்தை வந்து நீங்க நாடலாம். மேலும் நேரம் கிடைச்சிருந்தா ஏற்கனவே நேரம் ஆகி போச்சு. அதனால இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு வந்து அவங்கவங்களால முடிஞ்ச ஒரு சில தர்மங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பமும் மேலும் நல்ல நிலைமைக்கு வரணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்காக வேண்டி அம்மாவுக்கு நான் வேண்டிக்கிறேன். சிறு துளி பெருவெள்ளம். இன்னைக்கு இந்த கோயில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம் இங்க வரப்பட்டவங்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அந்த மக்களை வந்து அம்மா வச்சதுக்கு காரணம் தான் இன்னைக்கு இந்த கோயில் இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு. அதே போல அம்மாவுக்கு செய்யக்கூடிய அந்த தர்ம காரியமும் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வந்து எதிர்பாராத சில மாற்றங்கள் கண்டிப்பா வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் அம்மா உங்களுக்காகவும் நம்ம பிள்ளைங்களுக்காகவும் அம்மாட்ட வேண்டிக்கிறோம். பூஜைக்கு நேரம் ஆகுது, வாங்க பூஜைக்கு போகலாம்.